எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? விருச்சிக ராசிக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இதுவரை உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானமான ரிஷபத்தில் இருந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்திய குரு பகவான் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரவு பத்து முப்பத்தி ஆறுக்கு உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானமான மிதுனத்திற்குள் வருகிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான துலாமை ஐந்தாம் பார்வையாகவும், தனஸ்தானமான தனுசை சம சப்தம பார்வையாகவும், சுபஸ்தானமான கும்பத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியுமான குரு பகவான் எட்டில் மறைகிறார். உங்கள் நலத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வருகின்ற தனம் விரயமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உண்டு. வெளியூரில் முதலீடுகள் செய்யலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். பொன் பொருள் ஆபரணங்கள் சேரும். பண வரவு சிறப்புடன் இருக்கும். பேச்சில் இனிமை இருக்கும். படிக்கின்ற பிள்ளைகள் நல்ல மதிப்பெண் பெறுவர். பாடுவது பேசுவது போன்றவற்றை தொழிலாக கொண்டவர்களுக்கு நிறைந்த வருமானம் வரும். காலி நிலங்கள், விளை நிலங்கள், பழைய வீடு வாங்கி புதுப்பித்தல் போன்றவை மிகுந்த சிறப்பை தரும்.
அவை எளிதாகவும் முடியும். விவசாயம் சிறக்கும். தாய்க்கு மேன்மை, தாயால் உங்களுக்கு மேன்மை உண்டு. வண்டி வாகன யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில், வண்டி வாகன வியாபாரம் போன்றவை உயர்வு பெறும். சுரங்கத் தொழில் சிறக்கும். தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்படலாம் அல்லது அவற்றில் வேலை செய்பவருக்கு மிகுந்த உயர்வு வரலாம். புதையல் யோகமும் உண்டு. மறைத்து வைத்தவை அல்லது மறைத்து வைத்ததை கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். கஷ்டப்பட்டு உழைப்பிற்கு நல்ல பலன் உண்டு. இடுப்பில் முதுகெலும்பில் அடிபடாமல் பார்த்து கொள்ளுங்கள். பணம் வரும் நேரத்தை கவனமுடன் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரியா? இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் வந்து அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்கள், மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே வந்து நீங்க எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானதுதான். நீங்க மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.